வத்தலக்குண்டு மின் வாரிய அலுவலகம் இடமாற்றம் செய்யப்படுவதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு மின் வாரியம் நகர்பிரிவு அலுவலகம் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த மின் வாரிய அலுவலகம் வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வத்தலக்குண்டு துணை மின் நிலைய அலுவலகத்திற்கு மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிப்பு பலகை ஒட்டப்பட்டுள்ளது. இது பொதுமக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. வத்தலக்குண்டு பகுதியில் கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வந்த வத்தலக்குண்டு நகர் பிரிவு மின் வாரிய அலுவலகம் தற்போது பில்டிங் சொசைட்டி தெருவில் பதினேழு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. வத்தலக்குண்டு பேரூராட்சி மற்றும் மல்லனம்பட்டி, கோம்பைப்பட்டி, குன்னுவாரன் கோட்டை ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மின் நுகர்வோர்கள் இந்த அலுவலகத்தை பயன்படுத்தி வருகின்றனர். எளிதில் அனைவரும் வந்து பயன்பட்டு செல்லும் வகையில் இருந்த இந்த அலுவலகத்தை வத்தலக்குண்டிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கட்டக்காமன்பட்டி துணை மின் நிலைய அலுவலகத்திற்கு மாற்றம் செய்ய மின்வாரிய நிர்வாகம் முடிவு செய்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கு வத்தலக்குண்டு மற்றும் சுற்றுவட்டார பகுதி பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மாற்றம் செய்யப்படவுள்ள மின்வாரிய அலுவலகத்திற்கு செல்ல மிகவும் சிரமம் ஏற்படும் எனவும் கிராமத்திலிருந்து வருபவர்கள் இரண்டு பேருந்துகள் மாறிதான் புதிய அலுவலகம் செல்ல முடியும் என கூறுகின்றனர். மேலும் மின் கட்டணம் செலுத்த செல்லும் போது கூடுதல் செலவு மற்றும் அலைக்கழிப்பு ஏற்படும் என பொதுமக்கள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். எனவே வத்தலக்குண்டு நகர் மின் வாரிய அலுவலகத்தை மாற்றம் செய்யும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் எனவும் வத்தலக்குண்டு மையப்பகுதியில் நிரந்தர மின்வாரிய அலுவலகம் கட்டித்தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த அலாவுதீன் என்பவர் கூறுகையில்,
வத்தலக்குண்டு மின்வாரிய அலுவலகமானது பின்னாடி இருக்கிற அலுவலகமானது பதினேழு ஆண்டுகளாக வத்தலக்குண்டு மக்களுக்கு சிறப்பாக சேவையாற்றி கொண்டிருக்குது. தற்போது வத்தலக்குண்டு மின்வாரிய அலுவலகத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. வத்தலக்குண்டுலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த மின்வாரிய அலுவலகத்தை வந்து மாற்றம் செய்வது. இருபத்தையாயிரம் மக்கள் மற்றும் சுற்றுவட்டார மக்கள் எளிதாக பயன்படுத்தக்கூடிய மின்வாரிய அலுவலகமாக வத்தலக்குண்டு அலுவலகம் செயல்படுது. இப்போ இந்த இதில் மாற்றம் செய்வதனால மக்களுக்கு வீண் அலைக்கழிப்பு. அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கறனால கிராமப்புறத்துலேருந்து ஒருத்தவர் வர்றவர் இரண்டு பஸ்கள் மாறி அந்த இடத்த அடைய வேண்டியிருக்கு. இதனால் பொருள் செலவு, மன உளைச்சல், உடல் அழைப்பு எல்லாமே ஏற்படுது. வத்தலக்குண்டு மின்வாரிய அலுவலகமும் தமிழக அரசும் இதை கருத்தில் கொண்டு வத்தலக்குண்டு பகுதி பகுதியிலேயே இந்த மின்வாரிய அலுவலகமானது தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்படணும். அதற்கு வந்து தமிழக அரசு ஒரு நல்ல ஒரு முயற்சி செஞ்சு ஒரு ஒரு தனியார் கட்டடத்தில் இருக்கக்கூடிய இந்த மின்வாரிய அலுவலகத்தை சொந்த கட்டடமாக தரம் உயர்த்தி தொடர்ச்சியாக வத்தலக்குண்டிலே செயல்படணும் என்று வத்தலக்குண்டு பகுதிவாசிகள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.